வணக்கம். இங்கே ஒரு முக்கியமான இலக்கண கிளாஸ் நடத்துகிறேன். வழு, வழாநிலை, வழுவமைதி அப்படின்னு என்னென்னு சொல்கிறேன் பாருங்கள். வழுன்னா என்னென்னா குற்றம். அதாவது ஒரு இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் வழாநிலைன்னு சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறதுனா, ஒரு முறையான இலக்கணத்தை யூஸ் பண்ணால் வழாநிலை, குற்றம் இல்லைன்னா வழாநிலை, குற்றத்தோடு பேசணுன்னா வழு. அவ்வளோதாங்க ஷார்ட்டாக சொல்லணுன்னா. வழுவமைதினா என்னென்னா, குற்றம் இருந்தாலும் அதை ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, குற்றம் இருந்தாலும் அதை ஏற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிறது தான் என்னது வழுவமைதி, சரிங்களா? இந்த வழு வழு வழாநிலை வந்து எத்தனை வகைப்படும் பார்த்தீங்கன்னா ஏழு வகைப்படும், சரிங்களா? இங்கே டேபிள் கொடுத்துருக்காங்களா, இது வந்து பத்தாம் வகுப்பு ஸ்கூல் புக்கு தாங்க. இதை வச்சு நான் சொல்லி கொடுத்துட்றேன் பாருங்கள். வழு வழாநிலை இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா திணை வழு, பால் வழு, இடம், காலம், வினா வழு, விடை வழு, மரபு வழு, சரிங்களா? அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்துக்காட்டோட சொல்லிடுறேன் பாருங்கள். வழுன்னா என்ன சொல்லியிருக்காங்க? குற்றம்னு சொல்லியிருக்காங்க. வழுன்னா என்னது? குற்றம். வழாநிலைனா குற்றமின்மை அப்படின்னு நான் வச்சுங்க. அதாவது கரெக்டாக சொல்கிறது அப்படின்னு அர்த்தம். அதாவது குற்றத்தோட பிழை அப்படின்னு கூட சொல்லலாம், சரிங்களா? இப்போது திணை வழுன்னா என்னென்னா செழியன் வந்ததுன்னு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. அப்போது இந்த இடத்துல வந்து வந்ததுங்கிறது வந்து ஒரு அஃறிணை பெயரை வந்து குறிக்குது இல்லையா, அதனால் இது வந்து திணை வழு, சரிங்களா? செழியன் வந்தான்னு தானே வரணுங்க. இங்க பாருங்கள், செழியன் வந்தான்னு வரணும், ஆனால் வந்து வந்ததுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது ஒரு அஃறிணை பெயர் வந்துன்னா வந்ததுன்னு சொல்லலாம். மாடு வந்தது, ஆடு வந்ததுன்னு சொல்லலாம் இல்லையா, அதுதான் புரியுதுங்களா? அடுத்து பால் வழு பாருங்கள். கண்ணகி உண்டான். கண்ணகிங்கிறது ஒரு லேடி, அவங்க வந்து கண்ணகி உண்டாள் அப்படின்னு சொன்னால் தான் கரெக்டாக. ஆனால் உண்டான் ஒரு ஆண்பால் பெயரோட முடியறதுனால இது வந்து பால் வழு வந்துடும். அடுத்தது நீ வந்தேன், நீ வந்தாயின்னு முடியணும். இங்கே பாருங்களேன், நீ வந்தாயின்னு முடியணும். அதாவது இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றி எழுதணும். அது தவறாக வந்ததுனால இது வந்து இடவழு, சரிங்களா? அடுத்து கால வழு பாருங்கள். நேற்று வருவான். நேற்று வந்து நேற்றுங்கிறது முடிஞ்சிச்சு, அப்போ நேற்று வந்தான்னு சொல்லணும். அப்போ வருவானுங்கிற எதிர்காலத்தை குறிக்கிறதுனால இது வந்து கால வழு. வழுனா குற்றம், அதான் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து வினா வழு பாருங்கள். ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டார். ஒரு விரலை காட்டி அதில் எது சிறியது பெரியதுன்னு கேட்டால் அது வினாவே தப்பாக இருக்கு இல்லையா, அதனால் அது வந்து வினா வழு. அப்போ எப்படி கேட்கணும் கேள்வி? ரெண்டு விரலை காட்டி அதில் எது சிறியது பெரியதுன்னு கேட்கணும், புரியுதுங்களா? அடுத்து பாருங்கள், விடை வழு பார்த்திங்கன்னா கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற வினாவிற்கு கண்ணாடி பைக்குள் இருக்கிறது என்று விடையளித்தார். சம்மந்தம் இல்லாமல் ஒரு பதிலை சொல்கிறாங்க இல்லையா, விடை தப்பாக சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் வந்து விடை வழு. அப்புறம் பாருங்கள், மரபு வழு. தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோட்டம்னு சொல்கிறாங்க. இப்போ மரபு வந்து என்னது? தென்னந்தோப்புன்னு வரணும் இல்லையா, தென்னந்தோப்பு பனந்தோப்புன்னு. இப்போ தோட்டம்ங்கிறது தவறு. அப்போ அது வந்து மரபு பிழையில் வந்துடுது, சரிங்களா? இதெல்லாம் வந்து சரியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது இங்கே என்னென்னலாம் நம்ம திருத்தணுமோ அதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். தென்னந்தோப்பு இதுக்கான பதில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா?